navgraha அப்படின்னு சொல்லி ஒரு சிறப்பான ஒரு மாத கருத்தரங்கம் நடத்துறாங்க.
எண்கள் என்பதுதான் இன்றைய காலம். இந்த காலத்தை குறிக்கக்கூடிய ஒரு சொல்தான் ஜோதிடம்.
astrology பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட்ஸ் நிறையா இருக்கு, அதில் வந்து சிஸ்டம்ஸ் நிறையா இருக்கு.
வான சாஸ்திரத்துல ஜோதிடம் உண்மைனா சாணத்தை பாரும்பாங்க. அதே ஜோதிடம் உண்மைனா கெராணத்தை பாரு, பரிகாரம் உண்மைனா சாணத்தை பாரும்பாங்க.
பாவகத்திற்கு மிக முக்கியமான காரக கிரகமான குரு பகவான் வலுத்திருப்பதும் இந்த குழந்தை செல்வம் இயல்பாக மிகவும் இயல்பாக கிடைக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும்.
உலகத்திலேயே வந்து எல்லா கோயில்லையுமே ஈசானிய மூலையில் அவரப்பட்டது நவகிரகங்களும் தான்.
ஒரு தந்திரத்தை ஒளித்து வைத்து பலன் சொன்னால் மட்டுமே அந்த ஜாதகம் முழுமையடையும்.
பங்குச்சந்தையில காட்ட முடியுமான்னு கேட்டீங்கன்னா நான் பல முறை போட்டாச்சு. போன ஒன்றரை வருஷம் ஒரு சார்ட் வரைஞ்சு போட்டு அது அப்படியே இருந்தது. எல்லாம் டெக்னிக்கல், நாங்கள் டெக்னிக்கல் கிடையாது, ஃபுல்லாக அஸ்ட்ராலஜிக்கல்.
navgraha நிறுவனர் ஜெயம் மைதிலி பிரசன்ஸ் முதல் மாத ஜோதிட கருத்தரங்கம். Title sponsor Navgraha, powered by doctor Subam Marimuthu விஞ்ஞான ஜோதிட ஆலோசனை மையம், supported by Kanimozhi Santhosh the tile bros, co present by Parihara Semmal K Sathya Kodumudi பரிகார ஹோம நிலையம். Special thanks to green floor Ravi.
Navgraha ஜோதிடத்தினுடைய நிறுவனரும் எனது அன்பு சகோதரி ஐயா உயர்திரு மைதிலியம்மா அவர்களுக்கு ஃபஸ்ட்டு நன்றியை தெரிவித்துக்கொண்டு, இந்த இனிய மேடையை தலைமை வகித்து நடத்தி கொண்டிருக்கும் ஐயா மருதமலை குருஜி அவர்களுக்கும், என்னுடன் சேர்ந்து இந்த நவகிரகாவை வழிநடத்தி கொண்டிருக்கும் சகோதரி மீனாட்சி, சகோதரர் பிளட் சுகுமார், சகோதரர் சரவணசுந்தரம், இந்த நாங்கள் ஐந்து பேருமே கடந்த ஒரு மூன்று மாதமாக இந்த விழாவை வந்து எப்படி நடத்தணும், சிறப்பாக நடத்தணுங்கிறத ஜென்ரலாக எல்லாமே ஒன்றா நடத்திட்டு இருக்கிற மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக நடத்தணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. சரி, இந்த மாதிரி ஒன்று நடத்தலாம் அப்படிங்கிற ஃபஸ்ட் ஐடியா கொடுத்து தான் மைதிலி மேடம் வந்து கேட்குறப்ப சரி நடத்தி காமிப்போம், மற்றவங்களோட கொஞ்சம் சிறப்பாக நடத்தி காமிப்போங்கிறதுனால தான் இதை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ரைட், இப்போ நான் வருவோம். நான் வணங்கும் திருச்செந்தூர் முருகன் அருளி அகத்தியரால் இயற்றப்பட்ட அந்த குமராசாமி நூலை வணங்கி அதிலுள்ள சாரத்தினுடைய அம்சத்தை இங்கே ஜோதிட முத்துக்களாக வழங்க இருக்கிறேன். முதலில் இங்கே வருகை தந்திருக்கும் அனைவருமே ஜோதிடனுடைய எனக்கு எல்லாமே பரிசுத்தமானவர்கள் தான். யாராக இருந்தாலும் சரி, எங்கே உட்காந்துருந்தாலும் சரி, அவங்க என்னை தெரியும்.
சஸ்பென்ஸ் கொடுத்த இப்போ கூட ஐயா வந்து விமலன் ஐயா வந்திருக்காரு, அப்போ கனிமொழி மேடம் அவங்க வந்திருக்காங்க. ம நாங்கள் பொதுவாக எந்த ஜோதிடத்தில் வந்து எந்த மாதிரி கடந்த இருபத்தி ஐந்து வருடங்களாக பொன்னையசாமிகளுக்கு தெரியும், அந்த பள்ளிப்படை ஜோதிட சங்கத்தில் இருக்கிறப்ப எவ்வளோ பிரமாதமான அந்த இது கொடுத்துருந்தாங்க. அங்கே வந்து எனக்கு சொல்லி கொடுத்த அந்த குருமார்கள் எல்லாமே அந்த குமராசாமியத்தை சொல்லி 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 வளர்த்திட்டாங்க. எவ்வளோதான் ஜோதிடங்கள் இருந்தாலும் நான் கற்றுக்கிட்டே இருந்தேன். இல்லை குமராசாமியத்தில் நட்சத்திரம் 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 இதை எங்கிட்ட குணத்தோன்னா அந்த என்னத்தான் இருக்குது அந்த குமராசாமியத்தில். ஐயா காலையில் rajesh kanna வந்து எனக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு காலகட்டத்திலே வந்து அவர் ஆராய்ச்சி பண்ணியிருக்கார். அதெல்லாம் பின்னாடி நிறைய தெரியுது. இப்போ கூட பார்த்தீங்கன்னா நம்ம ஜெயம் ஜெயஸ்ரீ அவங்க அப்பா அவரும் குமாரசாமியத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு காலங்களில் இருந்திருக்கிறார். கோள்களின் கோலாட்டம் மகரிஷி அவர்களும் பார்த்தீங்கன்னா அவரும் அதே தான் உங்களுக்கு. ஆனால் அவர் காலகட்டத்தோடு அந்த குமாரசாமி முடிஞ்சிருச்சு. மறுபடியும் யாரும் அதை எடுத்து செய்யலை. பள்ளிப்படை ஜோதிட சங்கத்தில் சொல்ல சொல்ல எனக்கு என்னாச்சுன்னா, கற்பக யூனிவர்சிட்டியில் வந்து முதல்ல நான் வந்து பிஎஸ்சி, அதுக்கப்புறம் எம்ஏ, அதுக்கப்புறம் வந்து வேற ஒரு இதில் வந்து நான் பிஹெச்டி பண்ணுறப்ப எல்லாமே அந்த நட்சத்திரத்தினுடைய தன்மைகள் என்ன அப்படிங்கிறது தான் நான் ஆராய்ச்சி பண்ணிட்டு வந்திருந்தேன். அப்போ நட்சத்திரங்கிறது நிலையானது. நான் இங்கே நிலையாக நின்றுட்டேன், நீங்கள் தான் எல்லாம் நவுந்துட்டு நவுந்துட்டு இருக்கிறீங்க. அப்போ அந்த நட்சத்திரம் என்ன செய்யும்? கோயிலுக்கு போகணுன்னு மொதல் கொடுக்குறத நம்ம நட்சத்திரத்தை தான் கொடுக்குறோம். பூஜையை கொடுத்து பூவை கொடுத்து நம்ம நட்சத்திரத்தை பேரை தான் சொல்கிறோமே ஒழிய அங்கே ராசியோ லக்னமோ எதுவுமே இல்லை. சந்திரன் உங்கள் இடத்துல எங்கே நிற்கிறார் அதைத்தான் இருக்கும். சரி, நம்ம அதை எடுத்து என்ன செய்யலாம்? ஏன்னா சரவண அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் ஆராய்ச்சி ஆராய்ச்சி. சரி, எனக்கும் அந்த அஞ்சம்மாவும் தான், வேற எங்கேயும் போகல. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னார் ஒன்று அஞ்சு ஒன்பதுல கிரகமே இருக்கு. நான் மேடையில் ஓப்பனாக சொல்லியிருப்பேன், ஒன்று அஞ்சு ஒன்பதுல சுப கிரகம் நின்றுச்சுன்னு வைங்க, இந்த காலகட்டத்தில் அவனுக்கு எல்லாமே கிடைக்கும். அவன் எதிர்நீச்சல் போடணுங்கிற அவசியமே இல்லை. அவன் பாட்டில் அவன் வாழ்க்கையை ஓடிக்கிட்டே இருக்கும். எதுக்கு வந்தோம் எதுக்கு செய்கிறோம் என்னங்கிறது அவனுக்கு வாழ்க்கையே தெரியாது. ஆனால் அவன் லைஃப் நல்லா ஓடிக்கிட்டு இருக்கும். நிறைய மேடையில் நான் சொல்லியிருக்கேன். அதே ஒன்று அஞ்சு ஒன்பது எல்லாமே நம்ம பார்த்தீங்கன்னா அந்த திரிகோண அமைப்புகள் அவ்வளோ சிறப்பாக இருக்கும். மூணு ஏழு பதினொன்று யார் யாருக்கெல்லாம் நல்லா இருக்குதோ அவர்கள் சிறப்பான வாழ்க்கை வாழ்வாங்க. இதை ஒரு ட்ரிப் ஆராய்ச்சி பண்ண இவங்களாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, இது ஏன் இங்கே வந்துச்சு அப்படின்னு. அப்புறம் தான் பார்த்ததை மூணு ஏழு பதினொன்னில் முழு நட்சத்திரமாக இருப்பது ராகுடைய நட்சத்திரமே. அப்ப நம்மளை எல்லாம் இயக்கிட்டு இருக்கிறது ராகு. அப்ப அந்த நட்சத்திரங்கள் எங்கெங்கே இருக்கிறத பாருங்க, தெளிவா பாருங்க. மூணாம் இடத்துல இருக்கும் காலபுருஷனுக்கு.
ஐயா பொன்னையா சாமிகள் பார்த்தீங்கன்னா அந்த காலபுருஷ தத்துவத்தை சொல்லிட்டு இருப்பாங்க, மூணாம் இடத்துல இருக்குதுன்னு. அப்போ அந்த ராகு ராகு தான் நம்மளை எல்லாத்தையும் ஆட்டி படைக்குது. நான் தெளிவாக எல்லாத்தையும் சொல்கிறேன், ராகு இல்லை என்றால் எந்த பெண்ணும் தளி கழு கழுத்தில் தாலி வாங்க முடியாது. ராகு இல்லை என்றால் எந்த ஆணும் கையில் தாலி கையில் எடுக்க முடியாது. நீங்கள் எந்த இடத்துல வேணாலும் உங்களை ஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க. இதுதான் இந்த ராகுடைய நட்சத்திரங்கள். அப்போ அந்த ராகுடைய நட்சத்திரங்கள் என்னென்ன திரும்ப செஞ்சு கொண்டு இருக்கிறது இப்போ வாழ்க்கையில் என்ன ராகுங்கிறது அவ்வளோ இருக்குன்னு இன்னைக்கும் அந்த ராகுனுடைய தன்மை ஒவ்வொரு ஜாதகத்திலையும் எடுத்து பாருங்க. கேந்திரத்தினுடைய தன்மை ராகு கேதுக்குள்ள இருக்குது. ராகு கேதுக்கள் எந்த இடத்துல போட்டு லக்கணம் போட்டாலும் ராகு கேதுனுடைய தன்மை ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் திரிகோண பாவத்தில் இயங்கிட்டே இருக்கும். அது எங்கெங்கே இருக்குது நம்ம எடுக்கணும். இதையெல்லாம் இவங்க சொல்லி சொல்லி தான் நம்ம அப்படியே ஆராய்ச்சி பண்ண நட்சத்திரத்தினுடைய காரகத்துவம், நட்சத்திரத்துடைய குணநலங்கள், நட்சத்திரத்துடைய செயல்கள், நட்சத்திரத்துடைய செயல்பாடுகள், இது எல்லாமே அந்த தாராபலன் நிர்ணயத்தில் ஃபிட் பண்ணன்னு வைங்க. இப்போ அவங்க என்ன செய்யலாம், எப்படி செய்யக்கூடாது, ஏன் செய்யணும், ஏன் செய்யக்கூடாது, இப்படி செஞ்சால் ஏன் நல்லா இருக்கிறீங்க, ஏன் செய்ய நல்லா இருக்கக்கூடாது, இது அத்தனை விளக்கங்கள் வந்தது. உதாரணத்துக்கு இந்த பரணி நட்சத்திரம் பாருங்க. இந்த நெல்லிக்காயை சாப்பிட்றதுக்கு, ஏன்னா அவனுடைய நட்சத்திரம் அவனுக்கு வேணும். இந்த தாராபலன் ஃபிட் பண்ணுறப்ப என்ன ஆகுதுன்னா ஏதோ ஒன்று அவனுக்கு ஒரு பிரச்சனையை உருவாக்குதுங்கிறது தெரியுது. அப்போ அவனுக்கு அந்த மூணாவது நட்சத்திரம் அங்கே வந்து முதல்ல இயங்குறப்ப ரோகிணி நட்சத்திரம். அப்போ எளிதில் காரை கற்றுக்கொள்வான் ஓட்டுவதற்கு அடிக்கடி விபத்தை நடத்தி கொண்டிருக்கிற அந்த பரணி நட்சத்திரத்துடைய குணநலங்கள். அப்போ அவர்களை கார் எடுக்கும் பொழுது கேர்ஃபுல்லாக எடுங்க, விபத்து இல்லாத போங்க, அவர்களுடைய மைண்டை சரிப்படுத்துங்க அப்படிங்கிற அறிவுரை நம்ம சொல்லணும். இப்போ பரணிலாம் இப்போ நிறைய சொல்லலாம். அவங்களுக்கு ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் குறைஞ்சது எனக்கு முந்நூறு பக்கம் சொன்னால் கூட சொல்லிக்கிட்டே இருக்கலாம். காலங்கள் இருக்குது. அவர் பாரு அஞ்சு நிமிஷம் தான் கொடுத்துருக்கிறாரு, இந்த அஞ்சு நிமிஷம் மேலே பேசக்கூடாதுன்னு. எனினும் இந்த குமராசாமியத்தினுடைய அந்த நட்சத்திர வடிவமான அனைத்து செயல்களையும் வருங்காலத்தில் வந்து எல்லாருமே பண்ணி, ஏன்னா நட்சத்திரம் இல்லை என்றால் நீங்கள் ஜோதிடம் சொல்ல முடியாது என்பதை கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
navgraha நிறுவனர் ஜெயம் மைதிலி பிரசன்ஸ் முதல் மாத ஜோதிட கருத்தரங்கம். Title sponsor Navgraha, powered by doctor Subam Marimuthu, விஞ்ஞான ஜோதிட ஆலோசனை மையம். Supported by Kanimozhi Santhosh, the tile bros. Co present by Parikara Semmal K Sathya, Kodumudi Parikara Homa Nilayam. Special thanks to green floor Ravi.